ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன மாதம் நம்மளுக்கு அபிஜித் நட்சத்திர வழிபாடு 8ஆம் தேதி வந்தது. அதே மாதிரி இந்த மாதம் பார்த்திங்கன்னா 4ஆம் தேதி, அதாவது நாளைக்கு வருது. இப்போது இந்த வழிபாடு வந்து வேலைக்கு போகிறவங்கலாம் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சிங்க. பட் ஆனால் இந்த மாதம் எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு நைட்டு 11:10லேருந்து 11:33 வரைக்கும் நம்மளுக்கு இந்த அபிஜித் நட்சத்திர வழிபாடு வருது. ஸோ இந்த நேரத்தில் நம்ம என்ன மனசார வேண்டி நம்ம முன்னோர்கள் பின்பற்ற வழிபாடையே நம்மளும் பின்பற்றி நம்ம மனசார என்ன வேணும்னு நினைக்கிறோமோ அதை கண்டிப்பாக அந்த கடவுள் நமக்கு நடத்தி கொடுப்பாருன்ற நம்பிக்கையோட இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மனசார என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு அடுத்த 28 நாளைக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். ஸோ மறக்காமல் எல்லோரும் இந்த வழிபாடை பின்பற்றுங்க. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அது எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக கேட்கலாம். ஒரு வழிபாடு மட்டும்தான் கிடையாது, ஒரு வேண்டுதல் மட்டும்தான்றது கிடையாது. உங்களுக்கு மனசார என்ன நடக்கணும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு என்ன கிடைக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை மனசார வேண்டுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.